பொதுவாக யாரும் அவர்களுடைய குறைகளை எடுத்து சொல்கிறது விரும்ப மாட்டாங்க. ரொம்ப டச்சியாக இருப்பாங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தர்ட்ட பேசும்போது உங்கள்கிட்ட இந்த குறை இருக்குன்னு நம்ம ஓப்பனாக சொல்லவே முடியாது. எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, உங்களை மாதிரி ஆளே இல்லைன்ட்டு தான் போயிடணும். ஏன்னா எதுக்கு வம்பு, அவன்கிட்ட அடி வாங்க முடியுமா நம்ம? அப்படி தான் இருக்கணும். ஏன்னா யாருமே ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை. ஆனால் இந்த ஆவியினால் நிறைஞ்சவன், இருதயம் மாற்றப்பட்டவன், இந்த சேவை செய்கிற இருதயத்தை உடையவன் எப்படி இருக்கிறான்? ஒருத்தர் நம்ம குறை எடுத்து சொல்லும்போது மூணு காரணங்களுக்காக சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு மேலேயும் இருக்கலாம். ஒன்று வந்து நம்மளை வெறுக்கிறாங்க, பாய்க்கிறாங்க, நம்மளை பேரை கெடுக்கணும், நம்மளை நாசம் பண்ணணும், நம்ம இருக்கவே கூடாது அப்படின்னு நம்மளை பற்றி ஒரு வெறுப்பு, பகை, பொறாமை இதை வச்சுட்டு பேசுகிறாங்க. அது ஒன்று, அது மெயின் குறை சொல்கிறவங்க. ரெண்டாவது, அவங்க நினைக்கிறாங்க அவங்க நம்புறது தான் கரெக்ட், அவங்களுடைய உபதேசம், அவங்களுடைய நம்பிக்கை கரெக்டு, நம்ம சொல்கிறது தப்புன்னு நினைக்கிறாங்க. அதனால உங்களை குறை சொல்லலாம். அது அடுத்த லெவல். மூன்றாவது, உண்மையாகவே உங்கள்கிட்ட ஒரு குறை இருக்குதுன்னு உங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க, உங்களுடைய நலனை விரும்புகிறவர்கள், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் பின்னால் நிற்கிறவங்க உங்கள்கிட்ட சில குறைகளை பார்க்குறாங்க. ஐயோ, இதை சொல்லாமல் போனால் இவர் ரொம்ப கெட்டு போயிடுவார், இவர் சொல்லாமல் போனால் இவர் இருக்க வேண்டிய நிலைக்கு வரக்கூட முடியாத, இவரால் அந்த அளவுக்கு உயர முடியாது, அதனால் அவர்கிட்ட இருக்கிற அந்த குறையை நம்ம போய் அவர்கிட்ட பகிர்ந்து கொள்வோம். ஏன்னா அவரை கட்டி எழுப்புறதுக்கு தான் நம்ம சொல்ல போகிறோம், அவருடைய நல்லதுக்காக சொல்ல போகிறோம், அவரை நல்லா வளர செய்கிறதுக்காக நம்ம சொல்ல போகிறோம்னு சொல்லி வந்து அந்த நல்ல உள்ளத்தோடு சொல்லுவாங்க. அதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம்னு பேர் இல்லையா? இந்த முதல் ரெண்டு கேட்டகரியில் இருக்கிற ஆளுங்களை திருத்தவே முடியாது, அவங்கள திருத்தவே முடியாது. நாய் குறைக்கிற மாதிரி குறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அது கண்டுக்காமல் நம்ம போகிற மாதிரி போயிட்டே இருக்க வேணும் தான். அப்படிதான் அது. என்ன பண்ணுறது? சிலர் வந்து ரொம்ப ஒப்பீனியனேட்டட், நான் தான் கரெக்டு, அவன் தப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது யார் போதிக்கிறது இருந்தாலும் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, விட்டுற வேண்டியது தான். இந்த மூணாவது ஆள் இருக்கான் பாருங்க, நல்லவன் அவன். அவன் நமக்காக ஜெபிக்கிறவன், நம்ம கூட இருக்கிறவன், நம்மளை விரும்புகிறவன். அப்போ அவன் சொல்லும்போது நமக்கு அது பிரச்சனையே இல்லை. அவன் சொல்கிறத கடவுள்கிட்டேருந்தே வந்த ஒரு காரியமாக நம்ம எடுத்துக்கிறோம். எனக்கு கடவுள் என் கூட இருக்கிறாரு, என்னை நடத்துகிறாரு, பல விதமாக என் கூட பேசுகிறாரு, என்னை திருத்துறாரு, என்னை நடத்துகிறாரு. ஒருவேளை இந்த மனுஷன் மூலமாக எனக்கு இந்த காரியத்தை சொல்லி எனக்குள்ள ஒரு திருத்தத்தை கொண்டு வரதுக்கு கடவுள் முற்படுகிறாரோ என்னமோ நினச்சி அதை நல்ல விதத்தில் எடுத்துக்கிட்டு, ரொம்ப thanks brother, correct, நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு, நான் திருத்தி கொள்ளுகிறேன் அப்படின்னு போயிடுறோம் இல்லையா? நொறுங்கிடுறது இல்லை. அவங்க சொன்னதுனால நம்ம அப்படியே நொறுங்கி போயிடுறது கிடையாது.